நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். இந்த நாய்களை பற்றி இஸ்லாத்தின் பார்வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாம் முன்னதாக ஒரு 2 நாளைக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டோம், நேற்று ஒரு வீடியோ போட்டோம் நம்ம. அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி இந்த நாய்களை பற்றி இஸ்லாம் சொல்லுகிற இன்னும் சில செய்திகள். நாய்களை வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா அப்படின்னு நம்ம பார்க்கிற பொழுது இஸ்லாத்துக்குள்ளே நாம் போய் பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு நிறைய செய்திகள் கிடைக்கும். அவசிய தேவைகளுக்காக வேண்டி நாய்களை வளர்க்கலாம் அப்படிங்கிறது இஸ்லாம் தருகிற ஒரு அனுமதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொல்கிறாங்க, மன் அம்சக்க கல்வன் ஃப இன்னஹு யன்குசு குல்ல யௌமின் மின் அமலிஹி கீராத்துன். யார் நாய் வளர்க்கிறார்களோ, நாயை தன்னோடு வைத்துக்கொண்டு வளர்த்து கொண்டு இருக்கிறார்களோ, அவங்களுடைய அமல்களிலே அவங்க செய்கிற தொழுகை, இபாதத்து, மற்ற மற்ற வணக்கங்கள் இருக்குல்ல, அது ஒவ்வொரு நாளும் என்ன செய்யும்னு சொன்னால் ஒரு கீராத்த அளவுக்கு அது குறைந்து கொண்டே இருக்கும். அந்த நாய் வளர்ப்பு குறைக்கும் என்று சொல்லி, குறைக்கும், அமல்களை இல்லாமல் ஆக்கி கொண்டே இருக்கும் சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு அதற்கடுத்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு விதிவிலக்கு ஒன்று கொடுக்குறாங்க. இல்லா கல்ப ஹரிசின் அவ் மாஷியத்தின், அதாவது ஒரு பண்ணை, ஒரு ஆட்டு பண்ணை, ஒரு மாட்டு பண்ணை அல்லது ஒரு விவசாயம், இது போன்ற இடங்களுக்கு விவசாய பண்ணைகள் இருக்குது பார்த்தீங்களா, இது போன்ற இடத்திற்கு பாதுகாப்புக்காக வேண்டி ஒருவர் நாயை வளர்க்கிறார் என்று சொன்னால் அவருக்கு அந்த அமல்கள் குறைக்கப்படாது. அதே போல் ஒரு கால்நடை பண்ணை வச்சிருக்காரு, ஒரு குதிரையோ அல்லது ஒட்டகங்களோ அல்லது ஆடு மாடு, இப்படி கால்நடை பண்ணைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது பாதுகாப்பிற்காக வேண்டி, அதனுடைய பாதுகாப்பிற்காக வேண்டி வளர்க்கிறார் என்று சொன்னால் அதுவும் அவருடைய அமல்களை குறைக்காது. அது அல்லாமல் செல்லப்பிராணியாக அவர்கள் வளர்ப்பார்கள் என்று சொன்னால், அந்த நாயை தன்னோடு வைத்திருப்பார்கள் என்று சொன்னால் அவருடைய அமல்களிலே ஒவ்வொரு நாளும் ஒரு கீராத்த நன்மை குறைக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஒரு கீராத்த நன்மை அப்படின்னா எவ்வளோ அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும். நம்ம ஜனாசாவுடைய அந்த ஹதீஸை நம்ம பார்க்கிற பொழுது அந்த செய்தியை, அந்த கீராத்துங்கிறதுக்கு ஒரு அந்த அளவுகோலை சொல்லியிருப்பாங்க. ஒரு உஹது மலை அளவு, ஒரு கீராத் என்பது உஹது மலை அளவு, அந்த அளவுக்கு அமல்கள் குறைந்து கொண்டே போகும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற செய்தி. ஆக இந்த ஹதீது நமக்கு உணர்த்துகிற செய்தி என்னன்னு சொன்னால் ரெண்டு செய்தி. ஒன்று, நாய் வளர்க்கக்கூடாது, அதை வளர்க்கலாம், எப்போ வளர்க்கக்கூடாதுங்கிறது ஒன்று. வளர்க்கலாம் எப்போன்னு சொன்னால் பாதுகாப்பிற்காக வேண்டி, அவசிய தேவைகளுக்காக வேண்டி அப்படிங்கிறது நாம் இந்த ஹதீதில் புரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது. பாருங்க, ஒரு தடவை உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிங்கிற ஒரு தோழர், வரலாற்றில் அவங்கள பற்றி சொல்லும் பொழுது பார்வையற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்வை இல்லாதவங்க. அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களிடத்துல வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு முறை கேட்குறாங்க, நாயகமே, நான் தொழுகைக்காக வேண்டி பள்ளிக்கு வர வேண்டியிருக்கு, தொழுகைக்காக வேண்டி பள்ளிக்கு நான் வர வேண்டி இருக்கிறது. அப்படி பள்ளிக்கு வருகிற பொழுது இன்னும் மற்ற தேவைகளுக்காக வேண்டி நான் கடத்தெருவு போக வேண்டியிருக்கிறது, என்னுடைய சொந்த விஷயங்களுக்காக நான் வெளியே போக வர வேண்டியிருக்கு, நானும் பார்வையற்றவன், எனவே என்னோடு நான் வளர்க்கக்கூடிய ஒரு நாயை வைத்து கொள்ளலாமா, அழைத்து கொள்ளலாமா என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களிடத்தில் அந்த உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க அனுமதி கேட்குறாங்க. அப்படி வைக்கலாமான்னு கேட்குறாங்க. அது கூடுமா கூடாதான்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று அனுமதி கொடுத்துருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் கூட வரலாறுகளில் பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்திகளாக பார்க்கிறோம். ஆக இந்த நாய் வளர்ப்பு என்பது இருக்கிறதே, அது எந்த நோக்கத்திற்காக என்பதை கவனித்து தான் அது நம்மோடு வைத்து கொள்ளலாமா, வளர்க்கலாமா, வளர்க்கக்கூடாதா என்பதை நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. பொதுவாக இன்றைக்கி நம்ம நாய்களை பல விதங்களில் பார்க்கிறோம். பாதுகாக்கக்கூடிய நாய்கள்னு பார்க்கிறோம். நாய்கள்லேயே பாதுகாப்புக்காக வேண்டி வைத்திருப்பாங்க. வேட்டை நாய்கள் ஒரு காலகட்டத்தில் வேட்டை நாய்கள்னு வைத்திருந்தாங்க, வேட்டைக்கு வச்சுருப்பாங்க. அது போய் என்ன செய்யும்னு சொன்னால் முயலை பிடிக்கும், மானை பிடிக்கும், காட்டு விலங்குகளை பிடிச்சி கொண்டு வந்து கொடுக்கும், இவனுக்கு வேட்டையாடி கொண்டு வந்து கொடுக்கும். அதை பழக்கப்படுத்தி வச்சுருப்பாங்க வேட்டை நாய்கள். அதே போல் பணி செய்யும் நாய்கள், பனி பிரதேசங்கள் இருக்குது பார்த்தீங்களா, கடுமையான பனி பொழிக்கூடிய அந்த பனி பிரதேசங்களில் நாய்களை வண்டி இழுத்துட்டு போகிற அளவுக்கான ஒரு பயன்பாட்டிற்கு வச்சிருக்கிறத கூட நம்ம சொன்னால் சமீப காலங்களில் கூட நம்ம பார்க்க முடிகிறது. அப்படி பணிக்காக வேண்டி ஒரு பணி செய்வதற்காக வேண்டியும் நாய்கள் பயன்படுத்தப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். இன்னும் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச செய்தி, துப்பறியக்கூடிய நாய்கள் அப்படி பார்க்குறோம். நம்ம காவல்துறை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு திருட்டு, ஒரு கொலை, ஒரு கொள்ளை அல்லது ஏதேனும் ஒரு அசம்பாவித நிகழ்வுகள் நடக்கிற பொழுது அதை கண்டறிவதற்காக வேண்டி துப்பறியக்கூடிய நாய்களை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கலாம் நம்ம பார்க்கிறோம். ஆக இஸ்லாம் அவைகளையெல்லாம் அனுமதிக்கிறது. செல்லப்பிராணியாக வைத்திருப்பதற்கு மட்டும்தான் அனுமதிக்கவில்லை என்பதை என்ன செய்யணும்னு சொன்னால் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்குது. அதே போல் பாருங்க, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா குகைவாசிகள், கஹுஃபு சூரா நமக்கெல்லாம் தெரியும், குகைவாசிகள்னு சொல்லிட்டு அந்த குகைவாசிகளை பற்றி பேசுகிற பொழுது நாயும் கூட இருந்தது அப்படி என்ன செய்வான்னு சொன்னால் அல்லாஹ் சொல்லுவான். அந்த குகைவாசிகளை பற்றி பேசும் பொழுது குகைக்குள்ளே போய் அவங்க படுத்தவங்க அல்லாஹ் அவங்களுக்கு தூக்கத்தை கொடுத்தான்.
அவர்களுக்கு உறக்கத்தை கொடுத்தான் அப்படிங்கிறது நாம் அதில் பார்க்கிற செய்தி. அந்த வாசலிலே காவலுக்கு இருந்த அந்த நாயும் அவர்களோடு சேர்ந்து தூங்கியது அப்படிங்கிறது நாம் அந்த சூறாவை படித்து பார்க்கிற பொழுது, அதை வாசித்து பார்க்கிற பொழுது நமக்கு விளங்கும். ஆக அந்த குகை இறைச்சமுடைய இந்த இளைஞர்களுக்கு கிடைத்த அந்த உறக்கம் என்ற அந்த அருள் அந்த நாய்க்கும் சேர்ந்து கிடைத்திருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, ஆக பாதுகாப்பிற்காக ஒரு தேவைக்காக வேண்டி நாயை வைத்து கொள்ளலாம், அங்கே அருள்கள் குறைக்கப்படாது, அந்த நாய்க்கும் அது சேர்த்து கிடைக்கும் என்பதுதான் நாம் இங்கே பார்க்கிற செய்தி. நாம் சொல்லுகிற பொழுது வேட்டைக்குன்னு சொல்லி ஒரு செய்தியை நம்ம சொன்னோம். அதில் சில விஷயங்களை நாம் பார்க்கணும். 5வது அத்தியாயம் 4வது வசனம் நாம் நேற்றைய இதில் கூட நம்ம குறிப்பிட்டிருப்போம். அதில் அல்லாஹ் பேசுகிற பொழுது இந்த வேட்டை பிராணிகளை பிடிக்கிற பழக்கப்படுத்தி இருக்கிற அந்த இதை பற்றி பேசுகிறான் அல்லாஹ். கற்றுக் கொடுக்கப்பட்ட வேட்டை நாய்கள், வேட்டை பிடிக்கணும்னு கற்றுக் கொடுத்துருக்கணும். அந்த அப்படிப்பட்ட அந்த வேட்டை நாய்கள் பிடித்து வருகின்ற பிராணி இருக்கிறதே, அதை அனுப்புகிற பொழுது நாயை அந்த போய் பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி பழக்கப்படுத்தி வச்சுருப்பான். அப்படி அனுப்புகிற பொழுது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அனுப்புவான் என்று சொன்னால் அது பிடித்து வந்தது உயிரோடு இருந்தால் மீண்டும் நாம் பிஸ்மில்லா சொல்லி அறுத்து கொள்ளலாம். உயிரோடு இல்லை என்று சொன்னால் அது இறந்து விட்டாலும் கூட அதை நாம் அப்படியே சாப்பிடலாம் என்பது ஹலாலாக இருக்கிறது என்பது அந்த வசனம் நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. ஒன்று நாம் இங்கே விளங்கிக்கணும். இதில் அந்த பிடித்து வருகிற அந்த நாய், ஏன்னா அது வந்து அதில் பாதியை சாப்பிட்டுருச்சுன்னு வச்சுங்க, ஒரு பகுதி ஏதோ ஒரு பகுதியை சாப்பிட்டு விட்டது என்று சொன்னால் அந்த இறைச்சி முழுமையாக ஹராமாக இருக்கிறது என்பதும் மார்க்கம் நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தி. பாருங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர்களால் உரிமை விடப்பட்ட அபூ ராஃபி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோழர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஒரு தோழர் அவங்க என்ன செய்றாங்க சொன்னால் ஒரு செய்தியை சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாய்களை கொல்லுங்கன்னு உத்தரவிட்டாங்க. ஒரு சமயத்தில் நாய்கள்லாம் கொல்லுங்கன்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. அப்போது மக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் திரளாக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் மா யஹில்லு மின் ஹாதிஹில் உம்மத்தில்லதி அமர்த்து பி கத்லிஹா, நீங்கள் கொல்றதுக்கு உத்தரவிட்டிருக்கிறீங்களே, அதில் எதையாவது நாங்கள் வச்சுக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறதா, பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்கான்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அவங்க இடத்துல வந்து மக்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கேட்குறாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எதை நீங்கள் உங்கள் பயன்பாட்டிற்காக வேண்டி வைத்திருக்கிறீர்களோ, பாதுகாப்புக்காக வேண்டி, வேட்டைக்காக வேண்டி, அல்லது இன்னும் சில விஷயங்களுக்காக வேண்டி நீங்கள் செல்ல பிராணியாக இல்லாமல் பயன்பாட்டிற்காக வேண்டி வைத்திருக்கிறீர்களோ அதில் உங்களுக்கு அனுமதி இருக்கிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அமைதி காத்து இருந்துவிட்டு, கேட்டவுடனே பதில் சொல்லாமல் அமைதி காத்து இருந்துவிட்டு இந்த செய்தியை சொல்லி இப்பொழுதுதான் இந்த வசனம் இறங்கியது. இந்த ஐந்தாவது வசனம், இந்த ஐந்தாவது அத்தியாயத்தில் நாலாவது வசனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வசனம் இறங்கியதுன்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற ஒரு செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. ஆக நாயுடைய விஷயத்திலே மார்க்கம் நமக்கு என்ன அனுமதி கொடுத்திருக்கிறதோ அந்த அடிப்படையிலே அதை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதும் நாம் இங்கே புரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் ஹக் சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நல்ல பாக்கியங்களையே தந்தல் புரிவானாக. தொடர்ந்து இணைந்திருங்கள் SM பயானிலே. அல்லாஹ் கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.